ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூறு நான்கு. வார்த்தையான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமோடு ஆண்டவரை நாங்கள் இணைந்து செயல்படுத்துவதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே இயேசுவே ஆண்டவரை, கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல நீர் எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, உமது கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய கரத்தை பிடித்து நடக்கும் போதும் இயேசுவே நீர் எங்களுக்கு பலனாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையால் நீர் எங்களை ஆண்டவரை வலுப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தருவதற்காக நன்றி ச நன்றி தகப்பனே. உம்முடைய ஆண்டவரை வல்ல செயல்களால் நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை வழி நடத்துகின்றீரே அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஆண்டவரே அந்த அருமையான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே அப்பா. அந்த உறவுகளை ஆண்டவரை உண்மையாக ஆண்டவரை நாங்கள் நீடித்திருப்பதற்கு, உமோடு இணைந்து எப்போதும் செயல்படுத்துவதற்கு அப்பா எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய ஆணவம், திமிரு அப்பா, எங்களுடைய பொறாமை, எங்களுக்கு மன்னிக்க முடியாத தன்மை, நான் பெரியவன் என்று ஆண்டவரே எங்களுக்குள்ளே இயேசுவே ஆண்டவரே சண்டையிட்டுக் கொள்கின்றோம் அப்பா. அந்த எல்லா ஆண்டவரே சாத்தானின் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் முறியடித்து போடுவீராக அப்பா. அப்படிப்பட்ட தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் இயேசுவே. அவரை உயிர்த்த ஆண்டவரை நாங்கள் முழுமையாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடும் கரம் பிடித்து நடக்குவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. தந்தையே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை ஜெபம் கேட்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தருளும் அப்பா. குறிப்பாக இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலம் தகப்பனே ஒரு ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும்படியாக செய்தருளும். நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக அப்பா. தந்தையே, ஒரே சிறு பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே சிறு வயதிலிருந்தே தகப்பனே அவர்கள் ஞானத்தை பெற்று தகப்பனே அவரே கடவுளுக்கும் பெரியவர்களுக்கும் ஆண்டவரை பெற்றோருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே சரியான வேலையை கொடுத்து தகப்பனே அவரை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கடவுளை அவர்கள் மகிமைப்படுத்தும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு வாழ்க்கை துணையை இயேசுவே அவரே ஆண்டவரே சரியான விதத்தில் ஆண்டவரே நீரை ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஒரு வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இயேசுவே பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பீராக. பா தந்தையே, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மகனையும் மகளையும் ஆசீர்வதித்த தகப்பனே அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே எல்லா ஆண்டவரே வேலைகளும் சரியான விதத்தில் நடக்கும்படியாக ஆண்டவர் நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, மருத்துவமனையில வேலை செய்கின்றவர்கள் ஆண்டவரே, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடமைகளை சரியாக செய்வதற்கு நீர் உதவி செய்வீராக அப்பா. தகப்பனே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்தவர்களுக்கு ஆண்டவரே நிரந்தர ஆண்டவரே பூர்ண ஆண்டவரே ஆண்டவரே அந்த ஆரோக்கியத்தை கொடுப்பீராக அப்பா. தகப்பனே ஆண்டவரே உம்மையே அவர்கள் நம்பி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே அவர்களை உண்மையான குணமாக்கியருளும் தகப்பனே. அவர்கள் மீண்டும் ஆண்டவரே அதிசயங்களையும் அற்புதங்களையும் காணும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, பெற்றோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே முதியவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே ஆண்டவரே அவர்களை தேற்றருளும் தகப்பனே. ஆண்டவரே, பிள்ளை இல்லையே எனக்கு அப்பா, என் பிள்ளை ஆண்டவரே என்னை கவனிக்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுகின்ற அந்த பெரியவர்களுக்கு நீரே ஆண்டவரே தாய் ஆண்டவரே ஆண்டவரே மகனாக மகளாக இருந்து அவர்களை ஆண்டவரை தேற்றருளும் தகப்பனே. இப்படியாக தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.